ஒரு கிராமத்துல ஹரிசிங்ன்ற ஒரு விவசாயி தன்னோட மனைவி கூட இருந்தாரு. ஹரிசிங்கோட கிராமத்துல நீல மாடும் அப்புறம் காட்டு யானையும் இருந்துச்சு. அதுங்க பயிர்களை நாசம் பண்ணிடுங்க. அதனால பயிர்களை காவல் காக்கறதுக்காக ஹரிசிங் ராத்திரியில வயல்ல தூங்குவாரு.
ராதா வீட்ல டிவி பார்த்துட்டு இருப்பா. நான் இங்க தனியா இருந்து இருந்து போர் அடிச்சு போகுது. நாளைக்கு மார்க்கெட்டுக்கு போய் ஒரு ரேடியோ வாங்கிட்டு வரணும்.
மறுநாள் ஹரிசிங் சப்பன் சிங்கோட கடைக்கு போனாரு. ஒரு செகண்ட் ஹேண்ட்ல ரேடியோ வாங்கிட்டு வந்தாரு. அன்னைக்கு ராத்திரி அந்த ரேடியோவை வயலுக்கு எடுத்துட்டு போனாரு.
ஆஹா, இன்னைக்கு ரேடியோவில் அமிதாப் பச்சன் பாட்டு போடுவாங்க.
ஹரிசிங் அந்த ரேடியோவை ஆன் பண்ண உடனே அதுல இருந்து பயங்கரமான குரல்கள் கேட்க ஆரம்பிச்சது.
அடடா, என்ன இது? இந்த பயங்கரமான குரல் எங்க இருந்து வருது? இந்த குரல் என்னமோ ரேடியோல இருந்து வர மாதிரி தெரியலையே. ஒருவேளை ஏதோ பேய் ப்ரோக்ராம் ரேடியோல வருது போல இருக்கு. கொஞ்ச நேரம் பொறுத்து ஆன் பண்ணலாம், அதுக்கப்புறம் பாட்டு போடுவாங்க.
ஹரிசிங் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா மறுபடியும் அந்த ரேடியோவை ஆன் பண்ணப்ப மறுபடியும் அந்த ரேடியோல அவருக்கு ஒரு பொண்ணு அழற சத்தமும் கத்துற சத்தமும் கேட்டுச்சு. நிசப்தமான அந்த இரவுல அந்த வயல்ல ஹரிசிங்கை தவிர வேற யாரும் இல்ல. ரேடியோல வர குரலை கேட்டு ஹரிசிங் பயந்து போய் நடுநடுங்கி இருந்தாரு.
நாளைக்கே இந்த ரேடியோவை திருப்பி கொடுத்துட்டு வரணும். இதுல நிச்சயமா ஏதோ பேய் படத்தோட சிடி ஓடுதுன்னு நினைக்கிறேன்.
மறுநாள் அந்த ரேடியோவை திருப்பி கொடுக்கறதுக்கு சப்பன் சிங்கோட கடைக்கு அவரு போனாரு.
நீங்க என்ன ரேடியோ கொடுத்துருக்கீங்கன்னு? இதுல பயங்கரமான குரல் கேக்குது. ஏதோ ஒரு பொண்ணு கத்துற சத்தம்லாம் கேக்குது.
கடைக்காரர் ரேடியோவை ஆன் பண்ணி பார்த்தாரு. ரேடியோ எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா தான் ஓடுச்சு. அதுல கிரிக்கெட் கமெண்ட்ரி போயிட்டு இருந்தது.
ரேடியோ நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. இந்தியா பாகிஸ்தானோட கிரிக்கெட் கமெண்ட்ரி போய்கிட்டு இருக்கு. நீங்க பயப்படுற மாதிரி ஏதாவது கனவு கண்டிருப்பீங்க. என்னால இந்த ரேடியோவை திருப்பி வாங்க முடியாது.
கடைக்காரர் ரேடியோவை திருப்பி வாங்க மாட்டேன்னுட்டாரு. ஹரிசிங் ரேடியோவை வீட்டுக்கு கொண்டு போக வேண்டியதாயிடுச்சு. ஹரிசிங்கோட ரேடியோ பகல்ல நல்லா தான் கேட்கும். ஆனா ராத்திரி நேரங்கள்ல அந்த ரேடியோல பயங்கரமான குரல் கேட்கும். அதனால அந்த ரேடியோவை ஹரிசிங் வயலுக்கு கொண்டு போறதே விட்டுட்டாரு. அந்த ரேடியோவை வீட்லயே வச்சுட்டாரு. ஒரு நாள் ராத்திரி ஹரிசிங்கோட மனைவி ராதா தூங்கிட்டு இருக்கும்போது ரேடியோல இருந்து யாரோ அலற மாதிரி ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு. ராதா பயந்து எழுந்தா. யாரு யாரு யார் அது? யார் இங்க இருக்காங்க? ரேடியோ ஆஃபா தானே இருக்கு, ஆனா இந்த குரல் எங்கிருந்து வருது? ராதா ரேடியோல இருந்த செல்லை எடுத்துட்டா. இருந்தாலும் அந்த ரேடியோல இருந்து கத்துற சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. கட்டையை எடுத்து அடிச்சு இதை உடைக்க போறேன். ராதா கட்டையை எடுக்கிறதுக்காக போனா. அப்போ அந்த ரேடியோ ஆண்டனா பெருசாகி பெரிய கயிறு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த கயிறு ராதாவோட கழுத்தை போய் சுத்திக்கிச்சு. காலையில ஹரிசிங் வீட்டுக்கு போய் அவரோட வீட்டு கதவை தட்டினாரு. ஆனா உள்ள இருந்து அவருக்கு எந்த சத்தமும் கேட்கல.
ராதா, கதவை தர. ராதா, என்ன இன்னுமா தூங்குற?
ஹரிசிங்கோட வீட்டு வாசல்ல நிறைய பேர் கூட்டமா வந்தாங்க.
என்ன ஆச்சு ஹரியண்ணா? அண்ணி உங்க மேல கோவமா இருக்காங்களா? கதவை திறக்க மாட்டேன்றாங்க. கோவம்லாம் ஒண்ணும் இல்ல, ஆனா என்ன விஷயம் தெரியலையே. இந்த கதவை உடைக்க கொஞ்சம் தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்களேன்.
ஹரிசிங் கதவை உடைச்சுக்கிட்டு உள்ள போனாரு. அங்க பார்த்தா ராதா கீழே விழுந்திருந்தா. அவளுடைய கழுத்துல தழும்பு இருந்துச்சு.
என்ன ஆச்சு ராதா? யாராவது உன் கழுத்தை கயிறு போட்டு நெரிச்சாங்களா?
ரேடியோல ஏதோ பேய் இருக்கு, அது என் கழுத்தை நெரிச்சுது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு என் உயிரை காப்பாத்திக்கிட்டேன். ஹரிசிங் அந்த ரேடியோவை எடுத்து கீழே போட்டு உடைச்சாரு. ஆனா அந்த ரேடியோ உடையவே இல்ல.
அட கடவுளே, நான் இப்ப இந்த ரேடியோவை என்ன பண்றது?
ஹரிசிங் அந்த ரேடியோவை எடுத்துட்டு போனாரு. ஒரு குளத்துல வீசி எறிஞ்சாரு.
இப்ப பிரச்சனை தீர்ந்தது.
ஆனா பிரச்சனை தீரல. ஹரிசிங் அன்னைக்கு ராத்திரி வயல்ல தூங்கிட்டு இருந்தாரு. அப்போ ராத்திரி 2 மணி இருக்கும். அப்ப திடீர்னு அவர் கண்ணை விழிச்சாரு. ரேடியோ சார்பாயில இருக்கிறத அவர் கவனிச்சாரு. அந்த ரேடியோல இருந்து ஏதோ ஒரு பொண்ணு அழற சத்தம் கேட்டுச்சு. நான் உன்னை காதலிக்கிறேன் ராகுல், ஒரே ஒரு தடவை என்கிட்ட பேசு. உடனே அந்த ரேடியோவை எடுத்துக்கிட்டு ஹரிசிங் சப்பன் சிங்கோட வீட்டுக்கு போனாரு.
சப்பன் சிங், கதவை தர, நான் ஹரி வந்திருக்கேன். என்ன ஆச்சு ஹரி, இந்த நேரத்துல வந்திருக்க? இந்த ரேடியோ உனக்கு எங்க கிடைச்சதுன்னு எனக்கு சொல்லு. இத பழைய பொருள் விக்கிறவங்கிட்ட வாங்கினேன்.
ஹரிசிங் குல்லுவோட வீட்டுக்கு போனாரு. இந்த ரேடியோவை யார்கிட்ட இருந்து வாங்கினேன்னு அவன்கிட்ட கேட்டாரு.
இந்த ரேடியோவா? ஆ, ஞாபகம் வந்துருச்சு. சிட்டில ஒரு லேடி தான் இந்த ரேடியோவை என்கிட்ட வித்தாங்க. என்ன அந்த லேடியோட வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
ஹரிசிங் குல்லுவை கூட்டிக்கிட்டு சிட்டில இருக்கிற ஒரு வீட்டுக்கு போனாரு.
இந்த ரேடியோவால என் வாழ்க்கையே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இதுல அப்படி என்னதான் விஷயம் இருக்கு? யாரோட குரல் இதுல இருந்து கேக்குது?
கடைசியில இந்த ரேடியோ திரும்பி வந்துடுச்சா? 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. என்னோட வீட்ல ஒரு பொண்ணு வாடகைக்கு இருந்தா. ரொம்ப வித்தியாசமான பொண்ணா இருந்தா. நாள் முழுக்க புக்ஸ படிச்சிட்டு இருப்பா. அப்புறம் ரேடியோ கேட்டுக்கிட்டே இருப்பா. ரேடியோ கேட்டு கேட்டு ஒரு ரேடியோ ஜாக்கியோட அவளுக்கு காதல் உருவாயிடுச்சு.
ரேடியோ ஜாக்கின்னா அவங்க தானே ரேடியோல பேசுவாங்களே.
ஒரு நாள் ரேடியோல ரேடியோ ஜாக்கி கூட போன்ல பேசுற ப்ரோக்ராம் போயிட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணு ப்ரோக்ராம்ல ஃபோன் பண்ணா மனசுல இருக்கிறத அந்த ரேடியோ ஜாக்கி கிட்ட சொன்னா அவன் போனை கட் பண்ணிட்டான். அந்த பொண்ணோட மனசு உடைஞ்சு போச்சு. அப்புறம் அந்த பொண்ணு ஃபேன்ல தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிக்கிட்டா. அன்னில இருந்து அவளோட ஆத்மா இந்த ரேடியோக்குள்ள பூந்துடுச்சு. இந்த ரேடியோல அவ அழறா மாதிரி கத்துறா மாதிரி எல்லாம் சத்தம் கேட்கும்.
எந்த இடத்துல அந்த பொண்ணு வாழ்ந்தாலோ அந்த இடத்துல இந்த ரேடியோ இருந்தா நல்லா இருக்கும். ஒருவேளை இந்த ரேடியோ வெளியே போச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியாது.
அந்த லேடி அந்த ரூம்ல ரேடியோ வீசினா. அப்புறம் அந்த ரூமை பூட்டு போட்டு பூட்டி நிரந்தரமா மூடிட்டாங்க. இப்போ சரியா ராத்திரி 10 மணி.
நாலாபுறமும் அடர்ந்த காடு நிசப்தமா இருந்தது. அப்படி யாராவது இந்த சமயத்துல யாருக்காவது இந்த இடத்துக்கு வர தைரியம் இருக்குமா? ஆனா அப்படிப்பட்ட ரெண்டு பேர் அவங்களோட கையில டார்ச்சை பிடிச்சுக்கிட்டு, தோல்ல பேகை மாட்டிக்கிட்டு, அவங்களோட காலால காஞ்சி போன இலைகளை மிதிச்சுக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க.
உனக்கு இப்போ பயமாக இருந்தா நீ இப்போவே போயிடலாம். அப்புறமா நீ சொன்னனா என்னால் எதுவும் பண்ண முடியாது.
உனக்கு தான் பயமா இருக்கு போல இருக்கு, அதான் அதை மறைச்சிக்கிட்டு என்னை இங்கேருந்து போக சொல்லி சொல்ற.
ஓகே, பார்க்கலாம் யார் தைரியமானவங்கன்னு.
ரொம்ப நேரம் நடந்து போனதுக்கு அப்புறம் அவங்க எதிர்க்க ஒரு வீட்டை பார்த்தாங்க. அது பார்க்க ரொம்ப பழைய ஓடு வீடா தெரிஞ்சது. அந்த வீட்டுக்கு வெளியில எரிஞ்சிட்டு இருந்த பல்பு கூட அணைஞ்சு அணைஞ்சு எரிஞ்சிட்டு இருந்தது. அப்படின்னா இதுதான் அந்த வீடா? ஒரு தடவை உள்ள வந்துட்டாங்கன்னா 4 நாளைக்குள்ள அவங்க இறந்து போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அதுவா?
ஆ, இதுதான். வா போகலாம். அந்த விஷயம் உண்மையா இல்லையான்னு நம்மளே போய் பார்க்கலாம்.
இப்படி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த கதவை திறந்தாங்க. அப்புறம் அந்த கதவை திறந்ததும் நிறைய வவ்வால்கள் ஒரே நேரத்துல வெளியே வந்து பறக்க ஆரம்பிச்சது.
<laughs> என்னாச்சு மிஸ் பிரேவ், வவ்வலுங்களை பார்த்தே பயந்துட்டியா? இன்னும் நம்ம உள்ள கூட போகலையே.
பயப்படல, அதிர்ச்சி ஆயிடுச்சு. இப்படி சொல்லிக்கிட்டே ரியா உள்ள காலடி எடுத்து வச்சா. அப்புறம் அவளுக்கு பின்னாடியே புனித்தும் உள்ள வந்தாரு. வாவ், இது உள்ள பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கே. உள்ள ஒரு பெரிய டிராயிங் ரூம் இருந்தது. எதிர்க்க சிம்னி, அப்புறம் சைட்ல காரிடோர்ல சில அறைகளோட கதவுகள் கண்ணுக்கு தெரிஞ்சது. சரி வா, அந்த ரூமுக்கு போலாம்.
ஓகே, ஆனால் ஒன்றா ஒரே ரூமுக்குள்ளே போகிறதுல சுவாரஸ்யம் இருக்காதே. ஒரு வேலை பண்ணலாம், நீ ஒரு ரூம்குள்ளே போ, நான் இன்னொரு ரூம்குள்ளே போகிறேன்.
இப்படி முடிவு பண்ணிட்டு அவங்க வேற வேற ரூமுக்கு போனாங்க. எந்த ரூம்குள்ள ரியா போனாலோ அங்க ஒரு கட்டில் இருந்தது. கட்டிலுக்கு நேர் எதிர சுவரோட செட் பண்ண டிவி இருந்தது. அப்புறம் அந்த டிவி கிட்ட ஒரு விசிஆரும் இருந்தது. இந்த அறை நிச்சயமா ஒரு குழந்தையோட அறையா தான் இருந்திருக்கணும். இப்படி சொல்லிட்டு ரியா அந்த ரூமோட லைட்டை ஆன் பண்ணா. அப்புறம் லைட்டோட சேர்ந்து டிவியும் ஆன் ஆயிடுச்சு. டிவிக்குள்ள இருந்து வந்த அந்த முணுமுணுப்பு சத்தத்தால ரியா ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிட்டா. லைட் ஆன் பண்ணதுல இந்த டிவி எப்படி ஓட ஆரம்பிச்சது? கனெக்ஷன்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கலாம். அவ அந்த டிவி ஆஃப் பண்றதுக்காக அது பக்கத்துல போனா. அவ பார்த்தபோது அந்த டிவி பக்கத்துல இருந்த விசிஆருக்கு மேல ஒரு வீடியோ டேப் இருந்தது. ஓஹோ, வீடியோ டேப்பும் இருக்கா? சரி பாப்போம் இந்த ரூம்ல கடைசியா என்ன ப்ளே பண்ணப்பட்டதுன்னு. இப்படி சொல்லிட்டு அவ வீடியோ டேப்பை விசிஆர்ல போட்டா. அப்புறம் ப்ளே பட்டனை அழுத்தினா. வீடியோவோட ஆரம்பத்திலேயே முதல்ல அமைதியான சுடுகாடு தெரிஞ்சது. அப்புறம் அதுக்குள்ள நிறைய கல்லறைகள். அதுல ஒரு கல்லறை கிட்ட ஒரு 12 வயசு பொண்ணு படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. ஓ my God, இந்த பொண்ணு என்ன பைத்தியமா? சுடுகாட்டுல போய் யாராவது இப்படி தூங்குவாங்களா? அதுவும் ராத்திரியில.
அப்புறம் இந்த சீன் முடிஞ்சது. அப்புறம் அவ பார்த்தா ஒரு அடர்ந்த இடத்துல ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணத்துக்கிட்ட ஒரு லேடி அதே பொண்ணை கூட்டிட்டு வந்தா. அப்புறம் அவளை அந்த கிணத்துல தள்ளி விட்டுட்டா. அப்புறம் அவ தலையில அடிச்சுக்கிட்டு அப்படி அழுதா. ரியா தன்னோட காதுகள்ல கைய வச்சு பொத்திக்கிட்டா. ஓ my God, இந்த வீடியோ பாக்குறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்கே. அடுத்த நிமிஷம் அவ முன்னாடி பார்த்தபோது அந்த கிணத்துக்குள்ள இருந்து அந்த பொண்ணு மறுபடியும் வெளியே வந்தா. ஆனா அவ இப்ப ரொம்ப பார்க்க பயங்கரமா தெரிஞ்சா. அவளோட கண்கள் செவப்பா இருந்தது. அப்புறம் முகத்துல அங்கங்க அடிபட்டு இருந்தது. அந்த பொண்ணு ஸ்கிரீனை நோக்கி வந்துகிட்டு இருந்தா. ரியாவுக்கு எப்படி இருந்ததுன்னா, அதாவது அந்த பொண்ணு டிவியை விட்டு வெளியே அவகிட்ட வரா மாதிரி தெரிஞ்சது. அவளுடைய இதய துடிப்புகள், அப்புறம் மூச்சு வேகமா இருந்தது. அப்புறம் அந்த பொண்ணு ஸ்க்ரீனுக்கிட்ட ரொம்ப பக்கத்துல வந்ததும் அப்பதான் திடீர்னு அந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. அப்புறம் மறுபடியும் அதே முனங்கள் ஆரம்பமாச்சு. ரியா அப்பதான் மூச்சு விட ஆரம்பிச்சா. அப்பதான் ஒரு கடுதாசி எங்கேருந்து வந்து அவ காலடியில விழுந்ததுன்னே தெரியல. இந்த கடுதாசியை வீசினது யாரு? அவ பார்த்தபோது அந்த ரூம்ல அவளை தவிர வேற யாரும் கிடையாது. அப்புறம் அவ அந்த கடுதாசியை எடுத்தா. அந்த கடுதாசியை பிரிச்சு அவ படிச்சதுமே அவ ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. அப்புறம் இதயத்துல வித்தியாசமான துடிப்பு ஏற்பட்டது. உன்கிட்ட வெறும் 4 நாள் தான் இருக்கு. அப்போதான் திடீர்னு புனித் அந்த ரூம்க்கு வந்தாரு.
ரியா, உனக்கு ஏதாவது கிடைச்சதா?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு புனித். நான் இந்த விசிஆர்ல இருந்த வீடியோ டேப்பை பார்த்தேன். அது ரொம்பவே பயங்கரமா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கடுதாசி எங்கிருந்து வந்து என் காலில் விழுந்ததுன்னு தெரியல.
எங்க காட்டு.
புனித் அந்த கடுதாசிய பார்த்தான். அப்புறம் அதை படிச்சதுக்கு அப்புறமா அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான்,
<laughs> யாரோ ஒருத்தவங்க வேணும்னே உன்னை கிண்டல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா இந்த இடத்துல நம்மள தவிர வேற யாரும் கிடையாதே.
நீ அந்த டேப்பை பார்த்தல, அதுக்கப்புறம் தானே இந்த லெட்டர் உனக்கு கிடச்சிது. அப்போ சரி, இந்த டேப்பையே எடுத்துகிட்டு போகலாம். நம்மளோட வீட்டுக்கு போய் அப்புறம் பார்க்கலாம். அங்கே போனதுக்கப்புறம் நமக்கு வேறு ஏதாவது லெட்டர் கிடைக்குதா இல்லையான்னு பார்க்கலாம்.
புனித் அந்த வீடியோ டேப்பை விசிஆர்ல இருந்து எடுத்து தன்னோட பேக்ல வச்சுக்கிட்டான். அப்புறம் ரியாவோட கையை பிடிச்சுக்கிட்டு அவன் வெளியே வந்துட்டான். புனித், எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு.
தைரியமாக இரு ரியா.
புனித் ரியா சொன்னதுல கவனத்தை செலுத்தவே இல்லை. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ரியா ரொம்ப பயந்து போயிருந்தா. அதனால அவ வீட்டுக்கு போனதுமே தன்னோட பெட்ல போர்வையை போத்திக்கிட்டு படுத்துட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவ உணர ஆரம்பிச்சா, அவளோட பெட்டு ஆடுற மாதிரி. அவ உடனே தான் போத்திட்டு இருந்த போர்வையை எடுத்தா. அவளுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இது எப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு? அவளோட பெட்டு ரொம்ப மோசமா அசைஞ்சுக்கிட்டு இருந்தது, ஏதோ பூகம்பம் வந்த மாதிரி. ஆனா ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, அந்த அறையில இருந்த மற்ற பொருட்கள்லாம் அதாவது அந்த இடத்துல சரியா இருந்தது. அவளுடைய பெட்டு மட்டும்தான் அசைஞ்சிட்டு இருந்தது. அப்புறம் திடீர்னு அந்த கட்டில் நேரா நின்னுச்சு. அப்புறம் அவ தமால்னு கீழே போய் தரையில விழுந்தா.
அவ தன்னை தானே சமாளிச்சுக்கிட்டு அப்புறம் கதவை திறந்து ரூமை விட்டு வெளியே ஓடி வந்தா. கொஞ்ச தூரம் ஓடினதுமே திடீர்னு அவளோட கால்கள் நின்னுச்சு. என்ன இது? நான் எந்த இடத்துக்கு வந்திருக்கேன்? என்னோட வீடு எங்க போச்சு? அவ பார்த்தம்போது அது அப்படி ஒரு இடம். அந்த இடத்துல ரொம்ப தூர தூரத்துக்கு வெறும் இருட்டு மட்டும்தான் தெரிஞ்சது. அப்புறம் அவ பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த கதவையும் காணோம். எங்கிருந்து அவ வந்தாலோ அந்த கதவு. இங்க யாராவது இருக்கீங்களா? யார் இந்த இடத்துல என்ன மாட்டி விட்டது? இப்படி சொன்னதுமே உடனே அவ பார்த்தா ரொம்ப தூரத்துல அந்த வீடியோ டேப்ல இருந்த அந்த பயங்கரமான பொண்ணு அவ கிட்ட வந்துகிட்டு இருந்தது. யார் நீ? எதுக்காக என்கிட்ட இந்த மாதிரி விளையாட்டு விளையாடுற? இதை கேட்டதும் அந்த பொண்ணு ரியாவோட கண்ணை பார்த்தா. அப்புறம் அவ ரியாவை பயங்கரமான முறையில முறைச்சு பார்த்தா. அப்ப ரியா புரிஞ்சுக்கிட்டா, அப்படி அவ கையில அவ மாட்டிக்கிட்டானா அவ ரியாவை என்ன பண்ணுவான்னு. அதனால ரியா இப்ப தன்னோட உயிரை காப்பாத்திக்க ஓட ஆரம்பிச்சா. என் பின்னாடி வராத, தயவு செஞ்சு என்ன போக விடு. ரியா எவ்வளோ வேகமா ஓடினாலும் அந்த பொண்ணு அவ்வளோ வேகமா அவளை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருந்தா. ரொம்ப நேரம் ஓடினதுக்கு அப்புறமா கடைசியில ரியா ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்தா. அது ஏதோ சமுத்திரக்கரை மாதிரி அவளுக்கு தெரிஞ்சது. இப்ப இந்த சமுத்திரம் எங்கிருந்து வந்துச்சு? அவ பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த பொண்ணு அவளை கிட்ட நெருங்கிட்டு இருந்தா. ரியா கத்திக்கிட்டே அந்த சமுத்திரத்துக்குள்ள குதிச்சிட்டா. அப்புறம் அவ நீச்சல் அடிச்சு ரொம்ப தூரம் போயிட்டா. அப்புறம் அவ திரும்பி பின்னாடி பார்த்தா அந்த கரையில அந்த பொண்ணையும் காணோம். இப்ப நான் எங்க போறது? எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது. இது எந்த இடம்? அப்புறம் அந்த பொண்ணு யாரு? அப்பதான் தண்ணிக்குள்ள இருந்து யாரோ அவளோட காலை பிடிச்சாங்க. யாரது? அது ரியாவை தண்ணிக்குள்ள பிடிச்சி இழுத்துடுச்சு. அப்புறம் மெல்ல மெல்ல ரியாவோட மூச்சு நிக்க ஆரம்பிச்சது. அப்பதான் திடீர்னு ரியா கண் முழிச்சு பார்த்தா. அவ பார்த்தபோது அவ தன்னோட அறையில நல்லபடியா கட்டில்ல இருந்தா. ஆனா கனவுல அவ எதை பார்த்தாலோ அதுல அவளோட மூச்சும் இதய துடிப்பும் ரொம்ப வேகமா இருந்தது. கடவுளே, உனக்கு ரொம்ப நன்றிப்பா, நான் நல்லா இருக்கேன். இப்படி சொல்லிட்டு அவ தண்ணி குடிக்கிறதுக்காக பெட்டை விட்டு இறங்கினா. அவ தரையில காலை வச்ச உடனே அப்பதான் யாரோ பின்னாடி இருந்து அவ காலை பிடிச்சாங்க. யாரது? அவ பின்னாடி திரும்பி பார்த்தா அதே பயங்கரமான பொண்ணு அவளோட காலை பிடிச்சுக்கிட்டு இருந்தது. ரியாவோட அந்த அலறல் சத்தம் வீட்டுக்கு வெளியே எதிரொலிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல எல்லாமே அப்படியே அமைதியாயிடுச்சு.
இந்த சமயத்துல புனித்தும் தன்னோட ரூம்ல பெட்டுக்கு வந்துட்டான்.
மூவி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல? ரியா சொன்னதை பார்த்தா இது பயங்கரமான மூவியாக இருக்கும். சரி ஓகே. அதுவும் இல்லாமல் எனக்கு இன்னைக்கு ஹாரர் மூவி பார்க்கணுன்னு தான் ஆசையாக இருக்குது. ஹாரர் மூவிஸ் ரொம்பவே நல்லா இருக்குமே. ஒரு தடவை பார்த்தா 2-3 நாளைக்கு அப்புறம் தூக்கமே வராது. நம்ம ரோட்டில் நடந்து போகும்போதும் பின்னாடி இருந்து யாரோ கூப்பிடுற மாதிரியே இருக்கும்.
இப்படி சொல்லிட்டு அவன் விசிஆர்ல அந்த டேப்பை போட்டான். அப்புறம் ப்ளே பண்ணான். அவன் அந்த சின்ன பொண்ணு சுடுகாட்டுல படுத்து தூங்குனதை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆச்சு.
பயமாக இருக்கிறதுக்கு பதிலாக எனக்கு இதை பார்த்தா காமெடியாக தான் இருக்குது. சுடுகாடு மாதிரியான இடத்துல போய் யார் தான் தூங்குவாங்க?
இந்த சீன் முடிஞ்சது. அப்புறம் அவனும் அதே சீனை பார்த்தான். அதாவது அந்த பொண்ணை ஒரு பொம்பளை கிணத்துக்குள்ள தள்ளி விட்டா.
அட கடவுளே, ஒரு குழந்தைய இந்த பொண்ணு ஏன் இப்படி கொன்னுட்டாங்க? இந்த வீடியோ ரொம்பவே கன்ஃபியூசிங்காக இருக்கே. இப்படி ஒரு வீடியோவை என்னோட லைஃப்பில் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
அதுக்கு மேல புனித் பார்த்தபோது அந்த கிணத்துக்குள்ள இருந்து அந்த பொண்ணு ரொம்ப பயங்கரமான உருவத்துல வெளியே வந்தது. அப்புறம் முன்னாடி நடந்து வந்தது. அவனுக்கும் அதே தான் தோணுச்சு. அதாவது அந்த பொண்ணு டிவி ஸ்கிரீன்ல இருந்து வெளியே வந்து அவன் மேல பாயும்னு நினைச்சான். அந்த பொண்ணு மெல்ல மெல்ல அவன் கிட்ட வரும்போது புனித்தோட கண்களும் பெருசாகிக்கிட்டே இருந்தது. ஆனா அந்த பொண்ணு ரொம்ப கிட்ட வந்த உடனே அப்ப வீடியோ அதே இடத்துல முடிஞ்சிடுச்சு.
இந்த சீன் ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் மூவி அந்த அளவுக்கு நல்லா இல்லை. என்னோட மூடே வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஆனால் இப்படி ஒரு மோசமான படத்தை யார் தான் எடுத்திருப்பாங்க? அதுவும் இப்படி ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு யார் தான் பணம் கொடுத்துருப்பாங்கன்னு தெரியலையே. ஒரு தடவை இந்த படத்தோட டேரக்டரும் ரைட்டரும் எனக்கு கிடைச்சாங்கன்னா அப்புறம் அவங்ககிட்ட சொல்லணும். எனக்கு என்ன தோணுதுன்னா அந்த ரைட்டர் குடிச்சிட்டு தான் இந்த படத்தை எழுதியிருப்பான்னு தோணுது. எவ்வளோ மோசமாக இருக்குது. இனிமேல் இந்த படத்தை பார்க்கவே கூடாது.
இப்படி சொல்லிட்டு புனித் எழுந்து போனான். அப்புறம் அவன் விசிஆர்ல இருந்து அந்த டேப்பை எடுத்தான். அப்பதான் புனித்தோட கால் கிட்ட எங்கேருந்து ஒரு கடுதாசி வந்து விழுந்ததுன்னே தெரியல. அதை பார்த்துட்டு அவன் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டான். அவன் அந்த கடுதாசியை எடுத்தான். அந்த கடுதாசியில அதே வார்த்தை எழுதியிருந்ததை அவனும் படிச்சான்.
உனக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்கு.
இதை படிச்ச உடனே புனித் அந்த கடுதாசியை வீசிட்டான். அவனுக்கு தொண்டெல்லாம் வறண்டு போக ஆரம்பிச்சது.
நான் உடனே ரியா கிட்ட பேசியே ஆகணும். இந்த விஷயம் ரொம்பவே பயங்கரமாக இருக்கே. இது ஏதாவது பிராங்கா இல்லை மேஜிக்கா? புரியவே மாட்டேங்குதே. இதுக்கு கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு ஆன்சர் கிடைச்சே ஆகணும். இல்லைன்னா நமக்கு தான் கண்டிப்பாக பிரச்சனை.
அந்த சமயமே புனித் ரியாவோட வீட்டுக்கு போனான். அங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூட்டமா நின்னதை பார்த்தான். அப்புறம் போலீஸ் ரியாவோட மரணத்தை பத்தி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ரியாவோட வாய் ரொம்பவே பெருசா ஓப்பன் ஆயிருந்தது. அவளோட முகம்லாம் கிழிஞ்சிருந்தது. அப்புறம் உள்ள இருந்த மொத்த தாடையும் வெளியே தெரிஞ்சது. அதுல இருந்து இப்பவும் ரத்தம் வந்துகிட்டு இருந்தது. அப்புறம் அவளுடைய கண்கள் அந்த மாதிரி விரிஞ்சிருந்தது. ஏதோ அவ மரணத்துக்கு முன்னாடியே ரொம்ப பயங்கரமான விஷயத்த பார்த்தா மாதிரி.
ஓ my God, 4 நாள்னா என்ன அர்த்தம்னா அந்த வீடியோ டேப்பை பார்த்ததுக்கு அப்புறமா 4 நாளுக்குள்ள நம்ம இறந்து போயிடுவோமா?
அவனோட உடம்பெல்லாம் பயங்கரமா நடுங்க ஆரம்பிச்சது. அப்புறம் அவன் அந்த சமயமே டெல்லிக்கு கிளம்பி போனான். ஏன்னா அந்த வீட்டோட ஓனர் டெல்லியில தான் இருக்காரு. இப்போ ராத்திரி 2 மணி இருக்கும். டெல்லி போறதுக்கு அவனுக்கு சரியா 5 மணி நேரமாச்சு. அப்புறம் இப்ப அவனுக்கு முன்னாடி இருந்தது 55 வயசு ஆளு.
நீ அந்த வீட்டை பற்றி எதுவும் தெரிஞ்சிக்காம அங்கே போய் பெரிய தப்பு பண்ணிட்ட. நீயும் அவங்கள மாதிரியே இறக்கிறத தவிர வேற வழியே கிடையாது. என்னால் எதுவும் பண்ண முடியாது.
இதை கேட்டதும் புனித் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டான். அவன் உதறலோட என்ன சொன்னான்னா,
முதல்ல எனக்கு சொல்லுங்க, அந்த வீட்டில் அப்படி என்னதான் கதை இருக்கு? அந்த வீடியோ டேப் எப்போ எடுத்தது? அந்த பொண்ணு தான் யாரு?
இதை கேட்டதும் அந்த ஆள் சரின்னு தலையசைச்சாரு. அப்புறம் புனித் கிட்ட ஒரு கதைய சொல்ல ஆரம்பிச்சாரு. அந்த வீட்டோட ரகசியம் என்ன? அந்த வீடியோ டேப்ல காட்டப்பட்ட அந்த பொண்ணோட கதை தான் என்ன? அப்புறம் ஏன் அந்த வீடியோ டேப்பை பார்த்ததுக்கு அப்புறமா ஜனங்க இறந்து போறாங்க? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் நாம தெரிஞ்சுப்போம் இந்த கதையோட அடுத்த பார்ட்ல விரைவில். மயக் சந்தன்பூர் கிராமத்துல தன்னோட மனைவி ரச்சனா அப்புறம் 2 குழந்தைங்க சைத்தாலி அப்புறம் சேத்தன் கூட இருந்தாரு. அவர் அந்த கிராமத்து போஸ்ட் ஆபீஸ்ல ஜாப் பண்றாரு. 8 மாசத்துக்கு முன்னாடி அவரோட பெரிய பொண்ணு வர்ஷாவுக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினால அவ இறந்து போயிட்டா. அவ சாகறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவ மயங்கிட்ட ப்ராமிஸ் வாங்கினா. அதாவது அவளோட பர்த்டே அன்னைக்கு அவளுக்கு கிஃப்டா ஒரு கம்ப்யூட்டர் வேணும்னு கேட்டா. மயங்கும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அதாவது அவளோட பர்த்டே அன்னைக்கு அவளுக்கு ஒரு லேப்டாப்பை கிஃப்டா கொடுக்கறதா சொன்னாரு. ஆனா பாவம் வர்ஷாவோட உடம்பு ரொம்ப மோசமாயிடுச்சு. அவளோட பர்த்டே வரத்துக்கு முன்னாடியே அவ இறந்து போயிட்டா. இப்ப அவளோட பர்த்டே வரத்துக்கு சில நாட்கள் தான் இருந்தது. மயங்க் செவத்துல மாட்டிருந்த வர்ஷாவோட போட்டோவை பார்த்துட்டு சொன்னாரு,
வர்ஷா கண்ணு, நீ இப்போ எங்க கூட இல்ல. ஆனாலும் உன்னுடைய கடைசி ஆசையை நான் நிறைவேற்றி வைப்பேன்.
மயங்க் 2 நாளைக்கு அப்புறம் ஒரு லேப்டாப்பை வாங்கினாரு. அப்புறம் அத போஸ்ட் ஆபீஸ்லயே வச்சுட்டாரு. அவர் என்ன டிசைட் பண்ணாருன்னா, அவரு அந்த லேப்டாப்பை வர்ஷாவோட பர்த்டே அன்னைக்கு தான் வீட்டுக்கு கொண்டு போகணும்னு முடிவு பண்ணாரு. வர்ஷாவோட பர்த்டே நாளும் வந்துச்சு. எல்லாரும் அவளோட ரூமை ரொம்ப அழகா டெக்கரேட் பண்ணாங்க. அப்புறம் கேக்கும் கட் பண்ணாங்க. அப்புறம் மயங்க் வீட்ல இருந்து கிளம்பி தன்னோட ஆபீஸ்க்கு போனாரு. அங்கதான் அவரு லேப்டாப்பை வச்சிருக்காரு. 10-15 நிமிஷம் கழிச்சு மயங்க் தன்னோட கையில ஒரு பாக்ஸை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தாரு. வர்ஷா ரூம்ல இருந்த டேபிள் மேல அந்த பாக்ஸை வச்சுட்டு அந்த பாக்ஸை பிரிச்சு அதுல இருந்து லேப்டாப்பை எடுத்தாரு.
வாவ், என்னுடைய லேப்டாப்.
ஏய் இடியட், அது உனக்கு மட்டும் இல்ல, வர்ஷாக்கா அப்புறம் எனக்கும் தான். இப்படி சொல்லிட்டு சைத்தாலி சிரிக்க ஆரம்பிச்சா. மயங்கும் அப்புறம் ரச்சனாவும் குழந்தைங்க சந்தோஷப்படுறத பார்த்து அவங்களும் சிரிச்சாங்க. மறுநாள் பக்கத்து வீட்டுல இருக்கிற ரவியோட பையன் ஆருஷ் அவங்களோட வீட்டுக்கு வந்தான். அப்புறம் சேத்தன் சேத்தாலி லேப்டாப்பை வச்சு விளையாடுறத பார்த்துட்டு அவங்க மேல பொறாமப்பட்டான். அவன் அங்கிருந்து மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு திரும்பி போயிட்டான்.
என்னாச்சு ஆருஷ்?
நம்ம பக்கத்து வீட்டில் லேப்டாப்பை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. நானும் எத்தனை நாளாக உங்ககிட்ட கம்ப்யூட்டர் வேணும்னு கேட்டுட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் இது வரைக்கும் எனக்கு வாங்கி கொடுக்கவே இல்லை.
அதை கேட்டதும் ரவிக்கும் முகம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையை சொல்லணும்னா இந்த குடும்பம் மொத்தமும் மயங்கோட குடும்பத்தை பார்த்து பொறாமப்படுவாங்க. அப்புறம் அவங்கள கஷ்டப்படுத்துறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பையும் அவங்க விட மாட்டாங்க.
கவலைப்படாத கண்ணா, இன்னைக்கு ராத்திரியே நான் செய்ய போற வேலை, அதுக்கப்புறம் உங்ககிட்ட கம்ப்யூட்டர் இருக்கும். அந்த மயங்கோட பசங்க தெருவுல விளையாடிக்கிட்டு தான் திரிவாங்க.
ராத்திரி 2 மணிக்கு சேத்தன் அப்புறம் சைத்தானியோட அறையில இருக்கிற ஜன்னல்ல ஒரு ஆளு போர்வையை போத்திக்கிட்டு அவங்க அறைக்குள்ள குதிச்சான். இப்ப அவங்க 2 பேரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆளு இந்த டைமை பயன்படுத்திக்கிட்டு லேப்டாப்பை எடுத்துக்கிட்டு சத்தம் போடாம ஜன்னல் வழியா திரும்பி போயிட்டான். காலையில ஆருஷ் தூங்கி எழுந்தப்ப தன்னோட டேபிள்ல லேப்டாப் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அப்புறம் உடனே லேப்டாப்பை ஆன் பண்ணி அதுல கேம் விளையாட ஆரம்பிச்சான். அவனோட அப்பா அம்மா அறைக்குள்ள வந்தாங்க. அவங்களோட பையன் கேம் விளையாடுறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் சேத்தனும் சேத்தாலியும் அறையில லேப்டாப் இல்லாததை பார்த்துட்டு அவங்க ரொம்ப கவலையாயிட்டாங்க. குழந்தைங்க அழறத கேட்டுட்டு 2 பேரும் மயங்கும் ரச்சனாவும் அவங்க அறைக்கு போனாங்க. அங்க பார்த்தா லேப்டாப்ப காணோம். அப்புறம் 2 பசங்களும் அழுதுட்டு இருந்தாங்க. அங்க ஜன்னல் திறந்திருக்கிறத மயங்க் பார்த்தாரு. அப்போ லேப்டாப் திருடு போயிடுச்சுங்கிறத அவரு புரிஞ்சுக்கிட்டாரு. ராத்திரி நேரத்துல லேப்டாப்ல ஆருஷ் கேம் விளையாடிட்டு இருந்தான். அப்ப திடீர்னு லேப்டாப் ஆஃப் ஆயிடுச்சு.
அட, இதுக்கு என்ன ஆச்சு?
இப்படி சொல்லிட்டு மறுபடியும் அந்த லேப்டாப்பை ஆன் பண்றதுக்கு அவன் முயற்சி பண்ணான். அப்ப அதுல இருந்து ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு. அவன் அதை கேட்டதும் பயங்கரமா பயந்துட்டான். அப்புறம் அவங்க அம்மாவை கூப்பிட்டான்.
மம்மி,
இதோ வந்துட்டேன் கண்ணா, அவனுக்கு பசி வந்துடுச்சு போல இருக்கு. இப்படி சொல்லிக்கிட்டே அவனோட அம்மா நூடுல்ஸை பிளேட்ல எடுத்துக்கிட்டு வந்து அவனோட டேபிள்ல வச்சுட்டு போயிட்டாங்க. லேப்டாப் ஆன் ஆயிடுச்சு. இப்ப அது சரியா வேலை பார்க்க ஆரம்பிச்சுது.
இந்த சத்தம் எங்கேருந்து வந்துச்சு?
இப்படி சொல்லிட்டு நூடுல்ஸ் பிளேட்டை கையில எடுத்தான். நூடுல்ஸை ஸ்பூன்ல எடுத்து அது அவன் சாப்பிடறதுக்கு போகும்போது லேப்டாப்ல இருந்து ஒரு வெளிச்சம் வந்துச்சு. அது பிளேட் மேல பட்டுச்சு. பிளேட்ல வச்சிருந்த நூடுல்ஸ் எல்லாம் புழுவா மாறிடுச்சு. அப்புறம் ஆருஷ் ஓன்னு சத்தம் போட்டு பிளேட்டை தரையில தூக்கி வீசினான். அவனோட சத்தத்தை கேட்டு அவனோட அம்மா ரூமுக்கு வந்தாங்க. அப்ப நூடுல்ஸ் கீழே கிடந்ததை அவங்க கவனிச்சாங்க. அவங்களுக்கு கோவம் வந்துடுச்சு. அப்புறம் அவனோட காதை பிடிச்சி சொன்னாங்க, உனக்கு சாப்பிட பிடிக்கலன்னா வேண்டான்னு சொல்லிருக்கலாம்ல, எதுக்காக தரையில தூக்கி வீசின?
அம்மா, அது நூடுல்ஸ் கிடையாது, அதுல புழுக்கள் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது.
எங்க புழு? உனக்கு என்ன பைத்தியமா? இப்படி சொல்லிட்டு அவங்க 2 பேரும் தரைய பார்க்கும்போது அது நூடுல்ஸா தான் இருந்தது. அதுல ஒண்ணு கூட புழு கிடையாது. ஆருஷோட அம்மா அவனை 2 அறை அரைஞ்சாங்க. அப்புறம் அவன்கிட்ட தரைய கிளீன் பண்ண சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. ஆருஷ்க்கு லேப்டாப்பை பார்த்து பயம் வந்துடுச்சு. அப்புறம் அதுல விளையாடுறத விட்டுட்டான். மறுநாள் ராத்திரி ரவீஷ் ஆருஷ் கிட்ட பேசினாரு.
என்னாச்சு ஆருஷ், எதுக்காக நீ லேப்டாப்பை யூஸ் பண்ண மாட்டேங்கிற? அப்பா, அந்த லேப்டாப்ல பேய் இருக்கு.
<laughs> லேப்டாப்ல எப்படி பேய் இருக்கும்? வா, நம்ம மூணு பேரும் சேர்ந்து நல்ல படம் பார்க்கலாம்.
இப்படி சொல்லிட்டு அவங்க ஆருஷோட ரூமுக்கு போனாங்க. ஆருஷோட மம்மியும் ஆருஷோட ரூமுக்கு வந்தாங்க. அப்புறம் 3 பேரும் சேர்ந்து லேப்டாப்ல மூவி பார்த்துட்டு இருந்தாங்க.
எங்க பாரு ஆருஷ்கண்ணா, பேய் எங்க இருக்குன்னு இப்ப சொல்லு. நல்லா தான் உன் லேப்டாப் வேலை செய்யுது.
இப்ப ஆருஷோட பயமும் போயிடுச்சு.
ஆமாப்பா, நீங்கள் சரியாக தான் சொன்னீங்க. நான் இனிமேல் தினமும் லேப்டாப்பில் கேம் விளையாடுறேன்.
திடீர்னு லேப்டாப் ஸ்கிரீன்ல ஒரு பயங்கரமான பொண்ணோட உருவம் தெரிஞ்சது. அத பார்த்துட்டு அவங்க 3 பேரும் பயந்துட்டாங்க.
கண்ணா கண்ணா ஆருஷ், இந்த லேப்டாப்பை முதல்ல ஆஃப் பண்ணு.
அப்பதான் அந்த பொண்ணு லேப்டாப்பை விட்டு வெளியே வந்தா. அப்புறம் அவங்கள நோக்கி அவ போனா. 3 பேரும் பயந்து போய் பக்கத்துல பக்கத்துல வந்துட்டாங்க. என் குடும்பத்தை தொந்தரவு பண்றதுல உங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? அவளோட குரலை கேட்டுட்டு அந்த ஆத்மா யாரோடதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
வர்ஷா, நீயா? நீ தான் செத்துட்டியே.
நான் வர்ஷாவோட ஆத்மா. இந்த லேப்டாப் என்னோட பர்த்டே கிஃப்ட். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா இந்த லேப்டாப்பை திருடி உன் வீட்டுக்கு நீ கொண்டு வந்திருப்ப.
எங்களை மன்னிச்சிருமா, நாங்க இப்பவே கொண்டு போய் இந்த லேப்டாப் உங்க வீட்டுல கொடுத்துட்டு வந்துடுறோம்.
நீங்க எல்லாரும் எப்ப பார்த்தாலும் எங்க குடும்பத்தை பார்த்து வயிறு எரியறீங்க. அப்புறம் எங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. கண்ணா வர்ஷா, நாங்க உனக்கு வாக்கு கொடுக்குறோமா, இனிமே உங்க குடும்பத்தோட எந்த சம்பந்தமும் வச்சுக்க மாட்டோம். அவங்க கிட்ட மன்னிப்பும் கேட்கறோம். அப்புறம் இனிமே எப்பவும் உங்களை நாங்க கஷ்டப்படுத்த மாட்டோம். நீங்க 2 பேரும் ஒருத்தரை ஒருத்தர் 10 10 அறை அரைஞ்சுக்கோங்க. வர்ஷாவோட ஆத்மா ஆருஷோட அம்மா அப்பா கிட்ட சொல்லுச்சு. 2 பேரும் பயந்து போய் அவளோட பேச்ச கேட்டாங்க. அப்புறம் ஒருத்தரை ஒருத்தர் 10 அறை அரைஞ்சுக்கிட்டாங்க. இப்ப நீங்க 2 பேரும் உங்க பையன் கணத்துல ஒவ்வொரு அறை அரைங்க. இவனும் என் தம்பி தங்கச்சியை பார்த்து ரொம்ப பொறாமப்படுறான். அதை கேட்டுட்டு ஆருஷ 2 பேரும் ஒவ்வொரு அறை அரைஞ்சாங்க. அப்புறம் ஆருஷ் சொன்னா,
வர்ஷாக்கா, நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன், உங்க தம்பி தங்கைகளை இனிமே நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம்.
வர்ஷாவோட ஆத்மா சிரிச்சுக்கிட்டு இருந்தது. அப்புறம் அவங்க கிட்ட சொல்லுச்சு, இப்ப என் லேப்டாப்பை இங்கிருந்து எடுங்க. எங்க வீட்டுக்கு போய் எங்க வீட்டு ஆட்கள் கிட்ட இந்த லேப்டாப்பை கொடுங்க. அப்புறம் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க மறந்துடாதீங்க. ரவி சீக்கிரமா லேப்டாப்பை எடுத்தான். அப்புறம் 3 பேரும் மயங்கோட வீட்டுக்கு போய் மயங்கிட்ட லேப்டாப்பை கொடுத்துட்டு அவங்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அப்புறம் அவன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. 2 பசங்களும் லேப்டாப்பை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் அதை கொண்டு போய் ரூம்ல அதோட இடத்துல வச்சுட்டாங்க.
என்ன, என்னுடைய பொண்ணோட ஆத்மா அலைஞ்சுக்கிட்டு இருக்கா?
அப்பதான் அங்க வர்ஷாவோட ஆத்மா வந்துச்சு. இப்ப அவ பார்க்க பயங்கரமா இல்ல. அவ உயிரோட இருக்கும்போது எவ்வளவு அழகா இருந்தாலோ அதே மாதிரி இருந்தா. சேத்தனும் சேத்தாரியும் அவங்க அக்காவை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வர்ஷா சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னானா, அப்பா, என்னோட கடைசி ஆசை அது. நான் என்னோட பர்த்டே அன்னைக்கு உங்ககிட்ட லேப்டாப்பை கிஃப்டா வாங்கணும்னு நினைச்சேன். அதனால என் பர்த்டே வரைக்கும் நான் இங்கேயே இருந்தேன். இவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணுன்றதுக்காக அந்த பயங்கரமான ரூபத்தை நான் எடுத்தேன். இவங்க மறுபடியும் உங்களை தொந்தரவு பண்ணாங்கன்னா நான் மறுபடியும் அதே ரூபத்துல வருவேன்.
இந்த மாதிரி சொல்லிட்டு அவ ரவி குடும்பத்தை பார்த்தா. அப்புறம் அவங்க மூணு பேரும் அங்கேருந்து பயந்து ஓடினாங்க. சைத்தனும் சைத்தானியும் அவங்க ஓடுறத பார்த்து சிரிச்சாங்க. அப்புறம் வர்ஷா சிரிச்சுக்கிட்டே சொன்னா, இப்ப நான் கிளம்புறேன்ப்பா. இந்த உலகத்திலேயே சிறந்த அப்பா நீங்க தான். நீங்க என்னோட கடைசி ஆசையை நிறைவேத்திட்டீங்க. I love யூப்பா. இப்படி சொல்லிட்டு வர்ஷாவோட ஆத்மா அங்கேருந்து மறைஞ்சிடுச்சு. அப்புறம் சைத்தன் சைத்தானி ரெண்டு பேரும் சேர்ந்து லேப்டாப்ல கேம் விளையாண்டாங்க.